முறையாக ஆட்சி கட்டிலே அமைவதற்காக உங்களுடைய தேர்வு மாம்பழமாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து தமிழ் தேச கட்சியின் நிறுவனர் KKS அண்ணன், மாபெரும் உழைப்பாளி, இளைஞர் அன்பை பெற்றவர், உங்கள் முன்னால் மா திலகபாமா அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திற்கு ஆதரவு கேட்பார். இதோ.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய உடன்பிறந்த சகோதரர்களே, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, எம்மோடு வருகை தரக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாறி மாறி வாக்களித்தோம். முத்தரையர்களுடைய வாக்கு அதிகமா பெற்றது அதிமுக. அதற்கு அடுத்தது யார் அதிகமா அந்த வாக்கை பெற்றாங்கன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 75 வருடங்களை கடந்து விட்டது. இவர்கள் இருவருக்கு தான் நாம வாக்களிச்சிருக்கோம். மாத்தி கூட நம்ம வேற கட்சிகளுக்கோ வேற சின்னங்களுக்கோ வாக்களிச்சது இல்லை. இவ்வளவு காலமா நம்ம விசுவாசமா வாக்களிக்கிறோமே, இவர்களெல்லாம் நம்மளுடைய வாழ்வியலை மாற்றுவதற்காக ஏதாவது செய்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா இல்ல இல்லைன்னு 1000 தடவை சொல்ற மாதிரிதான் இவர்கள் நமக்கு செஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எனக்கு போன் பண்ணி நீங்க வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போங்க. ஏண்டா நாங்க என்ன சாதாரண ஆளா? மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் வட தமிழகத்திலையும் பெரும்பான்மையான சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். கிட்டத்தட்ட 33 இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேர்ல பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி 10 பாராளுமன்ற தொகுதியில பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடுகளை நடத்தியிருக்கோம். நாங்க என்ன லெட்டர் பேட் அமைப்பா உங்களுக்கு வந்து உடனே ஆதரவு தெரிவிச்சுட்டு போறதுக்கு கோரிக்கை என்னன்னு கேட்கணும். எதுவுமே இல்லாம வந்து வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போனா இவ்வளவு காலமா நாங்க உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தது போதும். இப்ப வந்து இந்த நாட்டை ஆளுகிற பாரத பிரதமர் மோடிஜி எங்க முத்தரையர் சமுதாயத்தை பார்த்துட்டாரு. இவர்கள் தான் ஒரு கட்டமைப்பான சமூகம். மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் பெரும்பான்மையாக வாழுகிற சமூகம். இவர்களை நாம் கூட்டணியிலே வைத்துக் கொள்ள வேண்டும் பாரத பிரதமர் முடிவு பண்ணார். ஏதோ இங்க இருக்க தலைவர்கள் முடிவு பண்ணல, நாம பலமானவர்கள் யாரு நினைச்சது? அதனாலதான் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் 4 முறை என்னை சந்தித்திருக்கிறார். நான் சந்திக்கிறதுன்னு கேட்கல, திருச்சி வரும்போது சென்னை வரும்போதெல்லாம் என்னை அழைத்தார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பில். நம்ம போய் அதில் கலந்துருக்கோம். ஆக மொத்தம் என்ன அப்புறம் வெற்றி யாரு மூன்றாவது முறையா அங்க ஆட்சி அமைக்க போறதுன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் வரப்போகுது. வெற்றியின் பக்கம்தான் முத்தரையர்கள் நிற்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க தாய்மார்களே.
யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகிறார்களோ அவர்கள் பின்னால் நிற்பவர்கள் முத்தரையர்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் எந்த சலனமும் பட வேண்டாம். போன முறை ஓட்டு பணம் கொடுத்து அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர், திமுகவை சேர்ந்தவர். இப்ப அவர் எங்க காணா போயிட்டாரு? ஓட்டு போட்டு ஜெயிச்ச பிறகு அவர் காணா போயிட்டாரு. இப்ப புதுசா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கம்யூனிஸ்டுக்காரரை நிப்பாட்டிருக்காங்க. அவங்க வந்து கேட்பாங்க, நாங்களும் ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏமாற வேண்டாம். இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி ஓட்டுக்கு கம்யூனிஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் திமுக கொடுப்பாங்க. ஏன்னா அக்காவுக்கு தான் எல்லா கிராமத்திலையும் அமோக வரவேற்பு இருக்கு. அக்கா வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால என்ன பண்ணுவாங்க, திமுகவும் அதிமுகவும் பணம் கொடுக்க தயாராவார்கள். நீங்க பணம் வேண்டான்னு சொல்லாதீங்க. அவன் எப்படி நம்ம கிட்ட வெற்று வாக்குறுதியை கொடுத்துட்டு நம்ம விலை மதிக்க முடியாத வாக்குகளை வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த தடவை நாம ஒரு வாக்குறுதி கொடுக்க போறோம். திமுக காரர் வந்தாங்களா உங்களுக்கு தான் ஓட்டு, 500 ரூபா கொடுக்குறியா கொடுத்துரு, ரெட்டலை சின்னத்துல இருந்து வராங்களா உங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு அவங்க கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு அமைதி புரட்சியை முன்னெடுக்க போறோம். என்ன பண்ண போறோம்? நம்முடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை நாம என்ன செய்ய போறோம்? நம்ம மீது அக்கறை உள்ள மோடிஜிக்கு வாக்களிக்க போறோம். இங்க நீங்க மாம்பழத்தை அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் அங்க மோடிஜியினுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கான வாக்கு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. அவங்க கொடுக்கிற பணம் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாராயம் போய் இப்ப கஞ்சா வந்துருச்சு. இந்த பகுதியில் இருக்க நம்ம பிள்ளைகள் கூட கஞ்சா பழக்கத்துக்கு ஆட்பட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த போட்டோவில பாக்குறீங்க தமிழக முதல்வரை தெரியுறாரா? அவர் பக்கத்திலேயே ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்க, சாபர் சாதிக்குன்னு பேரு, திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளர். இவர் என்னத்துக்கு இவரை சொல்றோம்னா 2000 கோடி போதை பொருள் கடத்துற வழக்குல இப்ப ஐயா உள்ள இருக்காரு. முதலமைச்சர் கூட இருக்கக்கூடிய சாபர் சாதிக்கு எங்க இருக்காரு? சிறையில இருக்காரு. அப்பனா திமுக கொடுக்கிற பணம் என்ன பணம்? போதை பொருளை வித்து நம்ம இளைஞர்களை சீரழித்த இந்த தமிழ் சமூகத்தை நாசமாக்கிய அந்த பணத்தை கொண்டு வந்து 300 ரூபாயா 500 ரூபாய் அவங்க கையில கொடுக்குறாங்க. வாக்களிக்காதீங்க. இந்த முறையை ஏமாற வேண்டாம். எளிமையா பழகக்கூடியவங்க கவிஞர் திலகபாமா. நாம விருதுநகர்ல ஒரு கூட்டம் போடுகிற போது முன்ன பின்ன தெரியாத அக்காவை போய் 5000 பேத்துக்கு உணவு ஏற்பாடு பண்ணி கொடுங்கக்கா, எங்க மாநாட்டுக்கு வருவாங்க எங்க சமூக மக்கள்னு சொன்னேன். உடனடியா ஒரு 10 நிமிஷத்துல அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து இங்க நிக்க போறாங்கன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா பாராளுமன்ற உறுப்பினரா அவங்க நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க போய் கேட்டோன்னே இந்த சமூகம் கல்வியில பொருளாதாரத்துல எல்லாத்துலயும் பின்தங்கி இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலை மாத்த நீங்க வந்திருக்கீங்க, என்னுடைய பங்கா இந்த தொகையை வச்சுக்கங்கன்னு கிட்டத்தட்ட அக்கா சொன்னாங்க, அமௌண்ட்டை சொல்லாதீங்கன்னு 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க விருதுநகர் மாநாட்டுக்கு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க.